சகாய மாதாவின் திரு ஓவியம் பைசாண்டின் ராஜ்யத்தை சார்ந்தது ஆகும். இத்திரு ஓவியமானது மார்ச் இருபத்தி ஏழு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை ரோமில் உள்ள சான் மத்தேயோ ஆலயத்தில் வைக்கப்பட்டது. பின்னர் நிரந்தரமாக ரோமில் உள்ள புனித அல்போன்சுஸ் லிகாவுரே ஆலயத்தில் வைக்கப்பட்டது. மற்ற திரு ஓவியங்களை காட்டிலும் சகாய மாதாவின் திரு ஓவியம் எல்லா விதத்திலும் மிக ஆழமான ஆன்மீக கருத்துக்களை கொண்டது. இதற்கு சான்றாக தேவமாதாவின் முக்காட்டின் மேல் இருக்கும் எட்டு கூரிய முனையுள்ள நட்சத்திரம் தேவமாதா சமுத்திரத்தின் நட்சத்திரம் என்று குறிப்பிடுகின்றது. ஒளியாம் இயேசு கிறிஸ்துவை இந்த இருளாம் உலகிற்கு கொண்டு வந்த சமுத்திரத்தின் நட்சத்திரம் தேவமாதாவே ஆவார். அவர் மூலமாகவே தான் நாம் மோட்சத்தை அடைகிறோம். தேவமாதாவின் வாய் சிறியதாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளது. இது தேவமாதாவின் பண்பான அமைதியையும் அடக்கத்தையும் குறிக்கின்றது. கருநீல மேலங்கி இந்நிறம் பாலஸ்தீன் நாட்டை சார்ந்த அன்னையர்கள் அணிந்தன. இது தேவமாதாவின் தாய்மையை குறிக்கின்றது. எனவே தேவமாதா கன்னியும் தாயும் ஆவார்.